கர்த்தர் இந்த மாதம் முழுவதுமாய் கடந்த நாட்களில் நம்மை பாதுகாத்து இந்த புதிய மாதத்திலே கடந்து வந்து அவருடைய வார்த்தையும் வசனத்தையும் கேட்க கர்த்தர் நமக்கு பலனையும் சத்துவத்தையும் தந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எடுத்தவர்கள் வாசிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம் 15ஆம் அதிகாரம் அதனுடைய 7ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம் 15ஆம் அதிகாரம் அதனுடைய 7ஆம் வசனத்தை நாம் ஒருவர் வாசிப்போம்.
நீங்கள் என்னிடத்தில் என்னிடத்திலும் என் வார்த்தையிலும் உங்களில் நிலைத்திருந்தால் நீங்கள் எதை கேட்கிறீர்களோ
நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும்.
அதை உங்களுக்கு செய்யப்படும்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த மாதத்திலே நமக்கு சொல்லப்படுகிறதான இந்த வார்த்தை என்னவென்று சொன்னால், முதலாவது நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும்.
ஆமென். நிலைத்திருந்தால் அதை உங்களுக்கு செய்யப்படும்.
ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, நீ கேட்கிறதெல்லாம் நான் என்ன பண்ணுவேன், உனக்கு செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் அதற்கு முன்பதாக ஒரு இரண்டு காரியங்களை நமக்கு முன்பதாக அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, வைத்திருக்கிறார்.
ஆமென்.
என்ன வைத்திருக்கிறார் என்று சொன்னா, முதலாவது நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருக்கணும்.
உங்களிலும்
முதலாவது நீங்க என்ன பண்ணுங்க, என்னில, நீங்களெல்லாம் என்னிலும் ஆண்டவருக்குள்ள நீங்க என்ன பண்ணணும், முதலாவது நிலைத்திருக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது.
அவன்கிட்ட
அநேக வசனங்களை இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு பேசும்படியாக ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நமக்கு குறித்த நேரத்தில் அந்த வசனங்களை நாம் தியானிப்போம். நீங்கள் என்னிலும் அப்படின்னு சொன்னா, முதலாவது நாம ஆண்டவருக்குள்ள காணப்படணும்ன்றதை ஆண்டவர் முக்கியத்துவத்தை காண்பிக்கிறார். முதலாவது நம்ம ஆண்டவருக்குள்ள நிலைத்திருக்கிறவர்களாக இந்த நாளில் காணப்பட வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. நேற்று மாலை தினத்துல கூட நம் கர்த்தரை ஆண்டவர் எப்படியெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது என்று சொல்லி ஒரு சில காரியங்களை ஆண்டவர் நமக்கு போதித்தார். அந்த காரியங்களை தான் இதுலயும் வருகிறது. முதலாவது நாம யாருக்குள்ள நிலைத்திருக்கணும் என்று சொன்னால், கர்த்தருக்குள் நாம் என்ன பண்ணிருக்கணும், நிலைத்திருக்கிறவர்களாய் காணப்படணும். முதலாவது நம்ம ஆண்டவருக்குள்ள நிலைத்திருக்கணும். ரெண்டாவது அவருடைய வார்த்தை நமக்குள்ள நிலைத்திருக்கணும். நாம ஆண்டவருக்குள்ள நிலைத்திருக்கணும், ஆண்டவருடைய வார்த்தை நமக்குள்ள நிலைத்திருக்கணும். இங்க வார்த்தை என்பது தேவனை தான் குறிக்கிறதே தவிர வேற எதையும் குறிக்கல. அப்போ என்ன இங்க சொல்லுகிறது என்று சொன்னால், ஆண்டவரும் நமக்குள்ள இருக்கணும், நாமளும் ஆண்டவருக்குள்ள இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாக காணப்படுகிறது. இவ்வளோ நாள் நம்ம எப்படி இருந்தோம் சரி தெரியல, ஆனால் இனி வரப்போகிற காலங்களிலே நாம் மிகவும் அவசியமாய் இந்த காரியங்களை நாம் செய்ய வேண்டியது மிகவும் பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். இந்த நாட்களில் நாம எந்த இடத்துல பார்த்தாலும் சரி, எந்த கன்வென்ஷன் வார்த்தைகளை நீங்கள் எடுத்துக்கொண்டு பாருங்க, எல்லா இடத்துலையும் நான் கடந்த ஒரு 3-4 கன்வென்ஷன்களுடைய வார்த்தைகளை வசனங்களை எடுத்து நான் பார்த்தேன். அதுல பார்க்கும்போது அங்க பேசப்படுகிற வார்த்தைகள் எல்லாமே பரலோகத்தை குறித்தே பேசப்படுகிறது. எங்க பரலோகத்தை குறித்தே பேசப்படுகிறது. எங்க நான் ஒரு எந்த இடம், சீர்காழி, அந்த இடத்துல நான் ஒரு வால் போஸ்டர் பார்க்குறேன். என்னுடைய ஃப்ரெண்டுடைய சர்ச்சில் கன்வென்ஷன் நான் எடுத்து பார்க்குறேன். அந்த இடத்துல அதே வார்த்தைகள் தான் பேசப்பட போகிறது. கன்னியாகுமரியில் எடுத்து பார்க்கும் பொழுது அங்கேயும் அதே பேசப்படுகிறது. இங்கே நம்முடைய ஊட்டியில நடந்ததான கன்வென்ஷனுடைய செய்திகளையும் பார்த்தேன் என்று சொன்னால் பரலோகத்தை குறித்தே தான் பேசப்பட்டது. அப்போ ஏன் ஆண்டவர் இவ்வளோ காலத்தை குறித்து இந்த நாளில் பரலோகத்தை குறித்து அதிகமான வார்த்தைகளை ஆண்டவர் இந்த நாளில் நம்மை கேட்க வைக்கிறார் என்று சொன்னால் அவருடைய காலம் மிக சமீபமாய் இருக்கிறது என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், இல்லையா? அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், என்னில நீங்க நிலைத்திருங்கப்பா, என் வார்த்தை உங்களில நிலைத்திருக்கணும் அப்படின்னு சொல்றார். அப்ப நீ எனக்குள்ள நிலைத்திருந்தால் என்ன நடக்கும்? நான் உனக்கு கற்றுக் கொடுக்கிற காரியங்கள் வித்தியாசமா இருக்கும். ஹல்லேலூயா. நான் தனியா நடந்து போகிறதுக்கும் என் தகப்பனோடு நான் நடந்து போகிறதுக்கும் வித்தியாசங்கள் உண்டு. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் தனியா நடந்து போகணும்னா என்னை அனுப்பிட்டு என்னுடைய பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க, ஐயோ பிள்ளை ஸ்கூலுக்கு போச்சா இல்லையா, திரும்பி பத்திரமா வருமா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க பெற்றோர்கள் யோசிப்பாங்க. ஆனா இதுவே என் தகப்பன் என் கூட வந்தார்னா எப்படி இருக்கும்? என் பிள்ளைய குறித்து தகப்பனுக்கு கவலை இல்லை. ஏன்னா என் பிள்ளை யாரிடத்துல இருக்கிறது? என் கரத்துல இருக்கிறது. என் பிள்ளைக்கு எந்த ஆபத்து வந்தாலும் முதலாவது அந்த தகப்பன் தான் என்ன பண்ணுவார், முன்னாடி நின்று ஏதோ ஒரு வாகனம் வருதோ அதை போய் அந்த தகப்பன் என்ன பண்ணுவார், அதை தாங்கிக் கொள்வார், ஏந்தி கொள்வார். போ நீ சாவுன்னு சொல்லி எந்த தகப்பனும் என்ன பண்ண மாட்டாங்க, வண்டியில தள்ளி விட மாட்டாங்க. இதுதான் நாம ஆண்டவருக்குள்ள நிலைத்திருக்கிறதற்கும் நாம் தனிமையாய் இருப்பதற்கும் உள்ளதான வித்தியாசங்கள். நாம தனியா இருந்தா எல்லா போராட்டத்தை நீங்க தான் சகித்துக் கொள்ளணும், எல்லா காரியங்களையும் ஆண்டவர் இருப்பார். ஆனால் நீங்க ஆண்டவருக்குள்ள நிலைத்திருக்கும் போது வருகிறதான ஆபத்தை முதலாவது அவர் சந்திக்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவருக்குள்ள நாம ஏன் நிலைத்திருக்கிறோம்? இந்த ஆபத்து மாத்திரம் இல்லை, இந்த விபத்து மாத்திரம் இல்லை, எல்லா காரியங்களிலும் அவர் நமக்கு முன்பாக இருப்பார்.
இல்லையா? ஆண்டவர் நமக்கு முன்பாக இருக்கும் பொழுது ஆண்டவர் எந்த தீங்கையும் நமக்கு என்ன பண்ண மாட்டாரு, வர விடவே மாட்டார். இஸ்ரவேல் ஜனங்கள் முன்பாக ஆண்டவர் கடந்து சென்றார் இல்லையா? அவர் கடந்து சென்றதுனால்தான் வழி இல்லாத இடத்துல வழி, தண்ணி இல்லாத இடத்துல தண்ணி, ஆகாரம் இல்லாத இடத்துல ஆகாரம், இறைச்சி இல்லாத இடத்துல இறைச்சி. ஹல்லேலூயா. அங்க ஆண்டவர் இல்லாம வெறும் மோசஸை நம்பி போயிருந்தாங்கன்னா அவங்க போன ஒரு 4 நாள் 5 நாள்ல மரித்து போயிருப்பாங்க. ஆனால் என் தேவனை நம்பினதுனால 40 வருஷம் அவர்கள் போஷிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த கால வேளையில தேவனுடைய வார்த்தை நம்மிடத்திலிருந்து புறப்படுகிறது. கர்த்தருக்குள் நீங்கள் நிலைத்திருக்க வேண்டியது மிகவும் அவசியமாயிருக்கிறது. இந்த 6வது மாதத்தின் இந்த முதல் நாளில் ஆண்டவர் நமக்கு போதிக்கிறதான வார்த்தை, நம்மை நடத்துகிறதான வார்த்தை, முதலாவது நாம் அவருக்குள் நிலைத்திருப்போம். இரண்டாவது, அவருடைய வார்த்தை நமக்குள்ள நிலைத்திருக்கணும். அவருடைய வார்த்தை நமக்குள்ள இருக்கணும். அது கூட நேற்று ஒரு எடுத்துக்காட்டு கூட சொல்லியிருந்தேன் இல்லையா? எறும்பு எப்படி கோடை காலத்துல சேர்த்து வைத்து மழை காலத்துல சாப்பிடுதோ அப்படியா சத்திய வசனங்களை நாம் என்ன பண்ணணும், இருதயத்துல வைத்துக்கொள்ளணும். பிசாசு ஏதாவது ஒண்ணு சொல்லுவான், உடனே ஆமா ஆமா நீ சொல்றது சரிதான் அப்படின்னு பிசாசுனுடைய சத்தத்தை கேட்போம் என்று சொன்னால் அவனுக்கு அடிமையாயிருவோம். சத்திய வசனங்களுக்கு நாம் கீழ்ப்படிவோமானால், சத்திய வசனங்கள் நம்முடைய இருதயத்தில் இருக்குமானால், நிச்சயமாகவே சொல்லுகிற பிசாசை நீங்களும் நானும் மேற்கொள்ள முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு விழுந்து போகிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அநேகர் பிசாசின் பிடியில் விழுகிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அநேகர் பிசாசுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இன்னைக்கு அநேக பேர் விழுந்து போகிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இன்னைக்கு அநேக பேர் பின்மாற்றத்துல கடந்து செல்லுகிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? தேவனுடைய வார்த்தை அவங்களுக்குள் நிலைத்தில்லாததுனாலதான் இன்னைக்கு நாம் அநேக நேரங்களில் பிசாசுக்கு அடிமையாகும், பிசாசை மேற்கொள்ள முடியாமையும், பிசாசின் சத்தத்திற்கு நாம என்ன பண்ற செவி கொடுத்ததுனால இன்னைக்கு அநேக விஷயங்கள் நாம விழுந்து போகிறோம். ஏன்? ஆண்டவருடைய வார்த்தை எனக்குள்ள இல்லை, சத்திய வசனம் எனக்குள்ள இல்லை, வார்த்தை எனக்குள்ள கிரியை செய்யல. பிசாசு உங்களிடத்துல பேசுவானா? நிச்சயமாகவே சத்திய வசனம் உங்களுக்குள் இருக்கும் என்று சொன்னால் சத்திய வசனம் பிசாசை எளிதாக என்ன பண்ண முடியும், மேற்கொள்ள முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வனாந்திரத்திலே காணப்படும் பொழுது பிசாசு யாருக்கிட்ட பேசுனா? இயேசு கிறிஸ்து கிட்டேயே வசனத்தை பேசுறான் இல்லையா? அவர் வசனத்தை உள்ள இருந்ததுனால அவர் அவனை மேற்கொண்டார். ஹல்லேலூயா. அதே போல சத்திய வசனம் உங்களுக்குள்ள இருக்கணும், சத்திய வார்த்தை உங்களுக்குள்ள இருக்கணும், கர்த்தர் உங்களுக்குள்ள இருக்கணும். இல்லைன்னா ஈஸியா இன்னைக்கு நம்ம விழுந்து போயிடுவோம்.
அப்ப அந்த சத்திய வசனங்களுக்கு நாம் கீழ்ப்பட்டவர்களாக இருப்போம். சத்திய வசனங்களுக்கு மிகவும் முக்கியத்துவத்தை கொடுக்கிறவர்களாய் நாம காணப்படணும். யோபு அருமையா சொல்லுவான். 23ஆம் அதிகாரம், யோபு 23 எனக்கு ரொம்ப பிடிச்சதான வசனம். யோபு 23ஆம் அதிகாரம் அதனுடைய 12ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். யோபு புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் அதனுடைய 12ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன்.
அவர் உதடுகளின் கற்பனைகளை நான் பின்வாங்குவதில்லை.
அவர் உதடுகளின் கற்பனைகளை விட்டு நான் பின்வாங்குவதில்லை, அவருடைய வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்துக்கு பார்க்கிலும் அதிகமாய் காத்து கொண்டே.
அவர் வாயின் எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாக காத்துக்கொண்டேன்.
ஹல்லேலூயா. பாருங்க, யோபு சொல்றான், அவருடைய உதடுகளின் கற்பனைகளை விட்டு நான் என்ன பண்ண மாட்டேன், ஒரு பொழுதும் பின்வாங்க மாட்டேன், பேக் ஸ்லைட் ஆக மாட்டேன். அவர் சொல்லுகிற வார்த்தையை நான் அப்படியே கீழ்ப்படிவேன். அவர் வாயிலிருந்து புறப்படுகிற அந்த வார்த்தைகள் எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் எப்படி இருக்கிறதா அதிகமாய் காத்துக்கொள்வேன்.
அதிகமாய் காத்துக்கொண்டேன்.
ஒரு மனுஷனுக்கு ஆகாரம் ரொம்ப முக்கியம். ஆகாரம் இல்லைன்னா அவன் என்ன பண்ணிடுவான்? செத்து போயிடுவான். இல்லைன்னா அவனுக்கு பலவீனம் வரும். அவன் சரீரத்துல என்ன வரும்? பலவீனங்கள் ஈஸியாக அவனை அட்டாக் பண்றான். அவனுக்கு சத்துவம் கிடைக்காது. ஆனால் யோபு இவங்க சொல்றான் பாருங்க, எனக்கு என்னுடைய ஆகாரத்தை பார்க்கிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நான் அதிகமாய் காத்துக்கொள்வேன். அப்ப ஆண்டவருடைய வார்த்தை மேல எவ்வளவு அவன் பிரியமா இருக்கிறதுனால, அவன் எவ்வளவு வாஞ்சையா இருக்கிறதுனால இந்த வார்த்தையை சொல்ல முடியும். யோசித்து பாருங்களேன். என் ஆகாரத்தை காட்டிலும் நான் அதிகமாய் நேசிக்கிறேன்னு சொல்லி அவன் சொல்லுகிறான். இன்னைக்கு நம்ம நிறைய பேர் நம்முடைய ஆகாரங்களை அதிகமாய் நேசிக்கிறோம் இல்லையா? நம்ம ஆகாரங்களை அதிகமாய் நேசிக்கிறோம் இல்லையா? நம்ம ஆண்டவர் சமூகத்துல ஒருவேளை நமக்கு என்ன பண்ண முடியல, இப்ப சரீரத்துல பலவீனங்கள் வந்துருது. நம்மளால ஒரு நாள் ஃபாஸ்டிங் கூட இப்ப என்னால எடுக்க முடியல. அநேக காரியங்கள் நமக்குள்ள வருகிறது. ஆனா இங்க பாருங்க, யோபு சொல்றான், என் ஆகாரத்தை காட்டிலும் என் தேவனுடைய வார்த்தை மேல் நான் அதிகமாய் வாஞ்சையா இருக்கிறேன். இப்பேற்பட்ட வாஞ்சை தான் நமக்கு வேணும். தேவனுடைய பிள்ளைகளை, யோபு பிசாசை மேற்கொண்டுட்டான், பிசாசுடைய பிடியிலிருந்து தப்பிச்சிட்டான், அவனுடைய ஆஸ்திகள்லாம் ரெட்டத்தனியா வந்துருச்சு, எல்லாத்தையும் ஆசீர்வாதமா பெற்றுக்கொண்டான்னு சொல்லி எல்லாரும் பேசுறோமே தவிர, எப்படி யோபு இதை பாதுகாத்து கொண்டான், எப்படி பிசாசை மேற்கொண்டான் என்பதை யாருமே என்ன பண்றது இல்ல, கவலைப்படுகிறதே இல்லை. ஏன் ஆண்டவர் இருந்தார், ஆண்டவர் இருந்தார், ஆண்டவர் இருந்தார், ஆண்டவர் இருந்தார் தான் யோபோட, இல்லவே இல்லை, நான் சொல்லவே இல்லை. ஆனால் யோபு என்ன செய்தான் என்று சொன்னால், தன் ஆகாரத்தை காட்டிலும் தேவனுடைய வார்த்தை அதிகமாய் காத்து கொண்டான். தேவஜனமே, இதன் நிமித்தம் தான் அவன் அவன் வாழ்க்கையில வந்ததான சோதனைகளை மேற்கொண்டான், வியாதிகளை மேற்கொண்டான், கஷ்டங்களை மேற்கொண்டான், இழப்புகளை மேற்கொண்டான். அவன் இழந்ததை எல்லாவற்றையும் திருப்பியும் கொண்டான். ஹல்லேலூயா. அவன் வசனத்தை கீழ்ப்படிஞ்சதுனால தான் அவனை விட்டு போனதெல்லாம், அவனை விட்டு இழந்ததெல்லாம் அவனுக்கு எப்படி வந்துச்சு? போன மாதிரி வரல, ரெட்டத்தனையான நன்மை வந்தது. ஹல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, என்னுடைய தேவனுடைய வார்த்தை உங்களுக்குள் நிலைத்திருந்து நீங்கள் அந்த வார்த்தையை அதிகமாய் காத்து கொண்டீர்கள் என்று சொன்னால், நீங்கள் எதையெல்லாம் இழந்தீர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீங்களோ, ஆண்டவர் சமூகத்தில் ஆண்டவரே உமக்காக தான் இதை இழந்தேன் என்று சொல்லி கதறி கொண்டிருக்கிறீங்களோ, ஒருவேளை தேவனின் நிமித்தமா இந்த காரியங்களை உண்மையாகவே நீங்கள் இழந்திருப்பீர்கள் என்று சொன்னால், சத்திய வசனம் வார்த்தை உங்கள் இருதயத்தில் எல்லாத்தையும் காட்டிலும், உங்க ஜீவனை காட்டிலும் தேவனுடைய வார்த்தையை நீங்கள் அதிகமாய் காத்து கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னார், யோபு எப்படி இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டானோ அதை விட அதிகமாய் என் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வசனத்தை காத்து கொள்ளணும் இல்லையா? உங்க இருதயத்தில் ஆண்டவருடைய வசனம் இருக்கணும், உங்க இருதயத்தில் ஆண்டவர் இருக்கணும். எப்பொழுதும் எல்லாவற்றையும் மேற்கொள்ள அவர் பலன் தருகிறவராக இருக்கிறார். தைரியமா சொல்றான் பாருங்க யோபு. இப்படிப்பட்ட தைரியம் உங்களுக்குள்ள எனக்குள்ள இந்த நாள்ல இந்த மாதத்துல கர்த்தர் நமக்கு தரணும் இல்லையா? அவன் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், 37ஆம் சங்கீதம். நிறைய நாள் அந்த வசனத்தை நம்ம வாசித்திருக்கிறோம். 37ஆம் சங்கீதம் அப்படியே 4ஆம் வசனத்தை வாசிப்போமா? 37 அப்படியே 4ஆம் வசனம். 37ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் என் இருதயத்தின் வேண்டுதல்களை எனக்கு அருள செய்வார்.
அவர் எனக்கு அருள் செய்வார்.
ஆண்டவர் சமூகத்துல எப்படி இருக்கணுமா?
மன மகிழ்ச்சியா
மனமகிழ்ச்சியாயிருங்க. வரும்பொழுதே துக்க முகமா வராதீங்க, அழுகையோடு எப்படி சந்தோஷம் இல்லாம வராதீங்க. தேவ சமூகத்துல மனமகிழ்ச்சியா வாங்க. ஆண்டவரிடத்துல தேடுகிறதுக்கு வருகிறீங்க, ஆண்டவரிடத்துல விண்ணப்பம் செய்கிறதுக்கு வருகிறீங்க, ஆண்டவரை ஆராதிக்க வருகிறீங்க, ஆண்டவரை துதிக்க வருகிறீங்க. நாம எப்படி இருக்கணும்?
மன மகிழ்ச்சியா.
சந்தோஷமா வரணும் தேவ சமூகத்துல இல்லையா? நாம ஒருத்தருடைய நம்முடைய சொந்தக்காரங்களுடைய ஃபங்க்ஷனுக்கு நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு போனோம்னா என்ன சொல்லுவாங்க? எப்ப பார்த்தாலும் எங்க வீட்டுக்கு வந்தாலே இவங்க இப்படிதான் வரும், தூக்கிட்டு தான் வரும். எப்ப வந்தாலும் அந்த மூஞ்சில என்ன இருக்காது? சந்தோஷம் இருக்கவே இருக்காது. சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? இல்லையா? அப்போ தேவ சமூகத்துக்கு வரும் பொழுது நாமளும் எப்படி இருக்கணும்? மகிழ்ச்சியா இருக்கணும். தேவ சமூகத்துல நம்ம அவருடைய வசனங்களை காத்துக்கொள்ளும் பொழுது நம்ம உண்மையாய் அவர் என்ன பண்ணணும்? மனமகிழ்ச்சியா இருக்கணும். ஏசப்பா கிட்ட, ஆண்டவரே நான் மனமகிழ்ச்சியா இருக்கிற ஆண்டவரே, மனமகிழ்ச்சியோடு வரணும். தேவ சமூகத்துல சந்தோஷத்தோடு வரணும், ஒரு ஆனந்த களிப்போடு வரணும், ஒரு நம்பிக்கையோடு வரணும், ஒரு விசுவாசத்தோடு வரணும். தேவ சமூகத்துக்கு நான் இன்னைக்கு போனேன்னு சொன்னா என் துக்கம்லாம் மாறும், என் போராட்டம்லாம் மாறும், என் பிரச்சனை எல்லாம் மாறும். நான் எப்படி போறேனோ அப்படி அல்ல, நான் மன மகிழ்ச்சியாய் திரும்பி வருவேன் என்ற ஒரு நம்பிக்கையோடு வரணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சமூகத்துக்கு வரும்போதெல்லாம் ஒரு மனமகிழ்ச்சியா வரணும். அப்ப மனமகிழ்ச்சியா வரும்பொழுது அவர் என்ன சொல்லுவாரா? உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள செய்வார். நீ ஆண்டவர்கிட்ட, ஆண்டவர் சமூகத்தை நீங்க விண்ணப்பம் பண்ண வேண்டியது அவசியம் இல்லை, நீங்க ஒண்ணும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. தேவ சமூகத்துல நீ சந்தோஷமா வந்து உட்கார்ந்தாலே போதும், உங்க இருதயத்தின் வேண்டுதல் ஆண்டவர் நிறைவேற்றுவார். ஆண்டவர் பாப்பாரு, நம்ம பிள்ளைக்கு எவ்வளவு கஷ்டம்யா, எவ்வளவு போராட்டம், எவ்வளவு பிரச்சனையோடு இருக்கிறா, ஆனா என் தேவ சமூகம்னு வந்துட்டா ஒரு சந்தோஷத்தோடு என்னை நாடி வராளே, என்னை தேடி வராளே, அவளுடைய துக்கத்தை நான் மாத்தணும், அவளுடைய வேண்டுதலை நான் மாத்தணும். அவள் பொய்யா ஒருவேளை சிரிக்கலாம், அந்த சிரிப்பை நான் எப்படி இருக்கு மாத்தணும்? உண்மையான சிரிப்பை நான் என்ன பண்ணணும்? மாத்தணும்னு சொல்லி ஆண்டவர் மாற்றுவார். ஆண்டவர் சமூகத்துல வரும் பொழுது ஒரு சந்தோஷ முகத்தோடு, மன மகிழ்ச்சியோடு, கவலையோடு அல்ல, துக்கங்களோடு அல்ல, போராட்டத்தோடு அல்ல, அழுகையோடு அல்ல, போராட்டங்கள், கஷ்டங்கள், நிந்தைகளோடு வராதீங்க. ஆண்டவர் சமூகத்துல வெளியில வரும்பொழுது உங்களுடைய ஸ்லிப்பர் எல்லாம் வெளியே கழட்டி வச்சுட்டு வரீங்க பாருங்க. அதே போல நீங்கள் எந்த கன இருதயத்தோடு வருகிறீங்களோ அதை எல்லாத்தையும் என்ன பண்ணிடுங்க, அந்த ஸ்லிப்பரோடு சேர்த்து எல்லாவற்றையும் கழட்டி வச்சுட்டு மன மகிழ்ச்சியா உள்ள வாங்க. ஹல்லேலூயா. இது பேசிக்கொண்டு இருக்கிற எனக்கு கஷ்டம் இல்லையா? இல்ல உட்கார்ந்துட்டு இருக்கிற உங்களுக்கு கஷ்டம் இல்லை? எல்லாருக்குமே கஷ்டம் இருக்கு. ஆனா தேவ சமூகத்துல நான் மன மகிழ்ச்சியா இருக்கணும். அதை தான் ஆண்டவர் விரும்புகிறார். நீங்க ஆண்டவர் சமூகத்துல மன மகிழ்ச்சியா வரும் பொழுது கர்த்தர் எல்லா காரியங்களையும் ஒவ்வொன்று ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக எல்லாவற்றையும் அவர் மாற்றிக்கொண்டே வருவார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. நீங்க ஆண்டவர் சமூகத்தை, ஆண்டவருடைய வார்த்தையை நீங்க கேட்டு வரும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் அவர் மகிமைக்கென்று எல்லா காரியத்தையும் உங்களுக்கு செய்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அதுதான் யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம் 14ஆம் அதிகாரம் அதனுடைய 13ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. எடுத்து வாசிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம் 14ஆம் அதிகாரம் அதனுடைய 13ஆம் வசனம். நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை நான் உங்களுக்கு செய்வேன். ஹல்லேலூயா. என் நாமத்தில் நீங்க எது கேட்டாலும் சரி, என் பிதாவுடைய அவரை மகிமைப்படுத்த எல்லாவற்றையும் நான் உனக்கு என்ன பண்ணுவேன்? செய்வேன். அவருடைய மகிமைக்கென்று உங்களை செய்வார் இல்லையா? அப்ப அவருடைய சமூகத்துல நம்முடைய காரியங்களை கேட்கணும். அவருடைய சமூகத்துல நாடி ஓடி வரணும், மனமகிழ்ச்சியா வரணும். அதான் 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், தேவ சித்தத்தின்படி நம்ம கேட்கணும், இஷ்டத்தின்படி கேட்கக்கூடாது இல்லையா? தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து கேட்கிற விதம் கூட இருக்கிறது. எப்படி ஆண்டவர் சமூகத்துல கேட்கணும்? அப்படியா தேவ சமூகத்துல தேவ சித்தத்தின்படி கேளுங்க, அவருடைய வார்த்தையின்படி கேளுங்க, வாஞ்சையின்படி கேளுங்க. அவருடைய வார்த்தை உங்களுக்குள்ள நிலைத்திருந்து வைத்துக் கொண்டு அதை ஜெபிங்க. ஆண்டவர் நிச்சயமாகவே ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? நடத்தி கொடுக்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு பிரியமாய் நடந்து கொள்ளணும். பிரியமில்லாமல் நடந்து கொண்டு ஆண்டவரே ஏன் செய்யல, ஏன் செய்யல, ஏன் செய்யலன்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்துல நம்ம என்ன பண்ணக்கூடாது? கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடாது. அதுதான் சொல்றான் 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் சொல்லுகிறது, அவருடைய கற்பனைகளை நாம் கை கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடியினால் நாம் வேண்டிக் கொள்ளுகிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக் கொள்ளுகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனுக்கு பிரியமாய் வாழணும். தேவனுக்கு பிரியமாய் வாழணும்னா தேவனுடைய கற்பனைகளை நாம பின்பற்றணும். அவருடைய வார்த்தையை பின்பற்றினாலே போதும், அவருக்கு பிரியமாய் நம்மளால வாழ முடியும். அவருக்கு கீழ்ப்படிந்து நம்ம வாழ முடியும். அவரை உறுதியா பிடிச்சு கொண்டு நம்ம வாழ முடியும். நன்மையான காரியங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்யணும்னு சொன்ன ஒரு வார்த்தைய என்ன பண்ணுங்க? உறுதியா பிடிச்சு கொள்ளுங்க. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள கொடுக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய ஆலோசனை படி நடந்து கொள்ளுங்க. அதே 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்துல வசனம் எப்படியாய் சொல்லுகிறது? 1 யோவான் 2ஆம் அதிகாரம் அவருடைய 27ஆம் வசனம், நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது, ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டியது இல்லை, அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது, அது சத்தியமாயிருக்கிறது, பொய்யல்ல, அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக.
போதிக்க வேண்டியது அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது. அது சத்தியமாய் பொய்யல்ல. அது உங்களுக்கு போதித்தபடி நிலைத்திருப்பீர்களாக.
ஹல்லேலூயா. உங்களை போதிக்கிறதுக்கு யாருமே வேணாம்பா.
உனக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு யாருமே வேணாம். அதுதான் வசனம் சொல்லுது. உனக்கு ஸ்பெஷலா ஒரு டீச்சர் அப்பாயிண்ட் பண்ணி இவங்க தான் சொல்லி கொடுக்கணுன்ற வேறைய அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய காரியங்களை கர்த்தர் ஆல்ரெடி என்ன பண்ணிருக்கிறாரு? ஏற்படுத்தி வச்சிருக்கிறார். அந்த அபிஷேகம் உன்னை நடத்தும். அந்த அபிஷேகம் உங்களை ஆளுகை செய்யும். அந்த அபிஷேகம் உன்னை நடத்த வேண்டிய நடத்துல நடத்தும். உன்னை போதித்து நடக்க வேண்டிய காரியங்களை உன்னை போதித்து நடத்தும். உன்னை நிலைநிறுத்தும். பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுங்க. அவர் உங்களை நடத்துவார் இல்லையா?
ஆமென். ஹல்லேலூயா.
அவர் நம்மை நடத்துவார், நிலைநிறுத்துவார்.
நடத்துவார்.
அவர் நம்மை போதித்து நடக்க வேண்டிய விஷயங்களிலே நம்மை சரியாய் நடத்தி கொண்டு நடத்துவார்.
ஆமென். ஹல்லேலூயா.
ஆவியின் சிந்தையோடு நாம் நடந்து கொள்ளணும். அதுதான் அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியர் எழுதுகிற நிருபம் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுது, ஆவியின் சிந்தையின்படி நடந்து கொள்ள வேண்டும்.
சிந்தனையும்.
பரிசுத்த ஆவியானவருக்கு ஒப்பு கொடுத்தீங்கன்னா அவர் உங்களுக்கு போதிப்பார். பரிசுத்த ஆவியானவர் உங்களை நடத்துவார். பரிசுத்த ஆவியானவர் எங்க போகணும்னு சொல்லி தருவார்.
ஆமென்.
எந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவார். எந்த இடத்துல உக்காரணும்னு சொல்லுவார். எந்த இடத்துல நீ சரியாய் நடந்து கொள்ளணும்னு சொல்லுவார். எந்த இடத்துல நீ அபிஷேகத்தோடு உன்னை காத்து கொள்ளணும்னு நடத்துவார். எந்த இடத்துல நீ ஜெபத்தோடு போகணும்னு சொல்லுவார். எந்த இடத்துல நீங்க சரியாய் நடந்து கொள்ளணும்னு சொல்லுவார். எந்த இடத்துல ஆபத்து உனக்கு வரப்போகுதுன்னு சொல்லி என்ன பண்ணுவாரு?
சொல்லுவார்.
உன்னை நடத்துவார்.
ஆமென்.
சங்கீதம் 119ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம் சொல்லுது, அவருடைய வார்த்தையின் இருதயத்தில் வைத்தேன் என்று சொல்லுகிறார். அப்ப அவருடைய ஆண்டவருடைய வசனம், அவருடைய வார்த்தை எவ்வளவு இன்பமாய் காணப்படுகிறது என்பதை இந்த காலை வேளையில நீங்களும் நானும் புரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாய் இருக்கிறது. என் தேவஜனமே, ஆண்டவருடைய வார்த்தைக்கு அதிக முக்கியத்துவத்தை நாம் கொடுக்கும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை மேன்மையான பாதைகளிலே அவர் நடத்த வல்லவராயிருக்கிறார். அவர் நம்மை மேன்மையான பாதையில நடத்த வேண்டும் என்று சொல்லி பிரியப்படுகிறார். ஆனால் நாம அவருடைய வசனத்திற்கு செவி கொடாமல், ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடாமல், ஆண்டவருடைய வார்த்தைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்காம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது நிமித்தமாகவே அநேக ஆசீர்வாதங்கள் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதங்களை நாம பெறக்கூடாதபடிக்கு நாம் தான் தடையா இருக்கிறோம். அந்த தடைகளை நீக்க வேண்டும் என்று சொன்னார் தேவ வசனத்துக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. சத்திய வார்த்தைக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், கொலோசியர்கள் எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 16ஆம் வசனம் சொல்லுது, கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும் பரிபூர்ணமாக வாசமாய் இருப்பதாக சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாட்டுகளினாலும் ஒருவருக்கொருவர் போதித்து புத்தி சொல்லிக் கொண்டு உங்கள் இருதயத்திலே கர்த்தரை பக்தியுடன் பாடுங்கள். ஹல்லேலூயா. அவன் சொல்றான் பாருங்க, கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ள சகல ஞானத்தை உங்களுக்கு போதிக்கும்.
ஆண்டவருடைய வசனம் நமக்கு என்னத்தை போதிக்கும்? ஞானத்தை போதிக்கும். பரிபூர்ணமாக நம்மை வாசமாய் இருப்போம். சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாட்டினாலும் ஒருவருக்கு ஒருவர் போதித்து புத்தி சொல்லணும் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. அப்போ அது வசனம் நமக்குள்ள இருக்கும் பொழுது என்ன செய்கிறது? நான் மாத்திரம் சரியில்லாம அடுத்தவங்களையும் சரி செய்யும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா சொல்லுவோம் இல்லையா? நீங்க வசனத்தின்படி நடக்கல பிரதர், நீங்க வசனத்தின்படி நடக்கல சிஸ்டர், வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அதன்படி நடங்கன்னு சொல்லி என்ன பண்ணுவோம்? நாம சொல்லுவோம். ஏன்னா நாம நடந்ததினாலதான் அப்படி சொல்ல முடியும். அந்த வார்த்தை எனக்குள்ள இருந்ததினால்தான் நாம சொல்ல முடியும். அந்த வார்த்தை நமக்குள்ள இருக்கும் பொழுது, அந்த வார்த்தை நமக்குள்ள கிரியை செய்யும் பொழுது, அந்த வார்த்தையானது அடுத்தவங்களையும் என்ன பண்ணும்? நடத்துகிறதா இருக்கிறது. அதுதான் நீதிமொழிகள் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது. இந்த வசனம் நம்மை பிழைப்பாய் என்ன பண்ணும்? காத்து நடத்தும். ஆண்டவருடைய வசனத்தின்படி நாம் நடக்கும் பொழுது வசனம் நம்மை காத்து நடத்தும். 2 யோவான் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, அந்த வசனத்தை நாம் நேசிக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. ஆண்டவருடைய வசனத்தை நேசித்து படிங்க, நேசித்து செய்யுங்க. எந்த காரியத்தையும் ஒரு நேசிப்போடு செய்யும் பொழுது நிச்சயமாகவே அந்த காரியம் நமக்கு ஒரு நன்மையான காரியங்களாக முடியும். நாம பைபிள் வாசிக்கும் பொழுது தூக்கம் வருதா? அந்த வசனத்தை நேசிங்க. அந்த வசனத்தை உண்மையாய் கை கொள்ளுகிறோம் என்று சொல்லி விசுவாசத்தோடு படிங்க. நிச்சயமாகவே இந்த வசனத்தை படிக்கும்போது நமக்கு என்ன வராது? தூக்கம் வரவே வராது. ஒரு விஷயத்தை நம்ம நேசித்து செய்யணும். சாப்பிடும் போது தூங்குறோமா? சாப்பிட்டுட்டே இருக்கும்போது தூக்கம் வருதுங்களா? வண்டி ஓட்டினே இருக்கும்போது என்னாவது ஆயிடும்ல இல்லையா? அப்போ ஒரு விஷயங்களை நாம நேசிக்கும் பொழுது அப்போ என்ன வராது? தூக்கம் வராது. அந்த வசனங்களை படிக்கும் பொழுது நேசித்து படிங்க, அதுல இருக்கிற அர்த்தங்களை புரிஞ்சு படிங்க. ஆண்டவருடைய வார்த்தையில என்ன பண்ணுங்க? நிலைத்திருந்து படிங்க. பரிசுத்த ஆவியானவரோட உதவி கேளுங்க. ஏசப்பா, ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த வசனத்தை நான் படிக்க போகிறேன், எனக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க, புரிந்து கொள்ளுகிறதுக்கு புத்தியை கொடுங்க. எந்த தூக்கத்தின் காரியத்தையும் என்ன பண்ணக்கூடாது? மேற்கொள்ளக்கூடாது. ஏன் அந்த தூக்கத்தை கொடுக்குறான்னு சொன்னா, பிசாசு அதில் இருக்கிறதான சத்தியங்களை நாம புரிந்து கொள்ளக்கூடாது, சத்திய வசனங்களை நாம கற்றுக்கொள்ளக்கூடாது. சத்திய வசனம் உங்களுக்குள்ள இருதயத்துல வந்துட்டு அவனை நீங்க என்ன பண்ணிடுவீங்க? ஈஸியா மேற்கொண்டுடுவீங்க. அதனாலதான் உங்களை போராட்டத்தினால உடனே நாம பண்ணிடக்கூடாது. ஓ, தூக்கம் வருதேன்னு சொல்லி சோர்ந்துடாது. ஆண்டவர் சமூகத்துல கேளு, முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, உம்முடைய வசனம் எவ்வளோ மேன்மையா இருக்கிறது, எவ்வளோ காரியங்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது. இன்னைக்கு கேட்ட வசனத்தின்படியாய் நாங்கள் அந்த ஆண்டவரே, நாங்கள் உங்களிலும் ஆண்டவரே சத்திய வசனம் எங்களிலும் நிலைத்திருக்கும் பொழுது நாங்கள் வேண்டிக் கொள்ளுகிற எல்லா காரியத்தையும் நீங்க எங்களுக்கு செய்வீங்கப்பா. அதன்படி நாங்கள் ஜீவிக்கணும். இந்த சத்திய வசனம் எங்களை நடத்தணும், எங்களை போதிக்கணும். அப்படியா நாங்கள் வாழ எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்டு பாருங்க. நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பார். ஆக நம்ம எல்லா கண்களை மூடி.